அடுத்தது ஃபஸ்ட்டுலேயே பயிற்சி மூணு புள்ளி நாலில் ஃபஸ்ட்டில் third sum nine x square plus eighty one x divide x cube plus eight x square minus nine x. இப்போ இதிலேருந்து எக்ஸை காமனாக வெளியே எடுக்கலாம். எக்ஸ் காமனாக வெளியே எடுத்துட்டோம்னா நைன் எக்ஸு ப்ளஸ் எயிட்டி ஒன்று கிடைக்கும். டிவைடு இதில் எக்ஸு காமனாக வெளியே எடுத்துட்டோம்னா x into x square plus eight x minus nine கிடைக்கும். இப்போது இது வந்து எந்த ஃபார்மேட்டில் எழுதலாம்? இதிலேருந்து காமனாக நைனை வெளியே எடுக்கலாம். நைனை வெளியே எடுத்தோன்னா நைன் எக்ஸு எக்ஸு ப்ளஸ்ஸு ஒன்பது ஒம்பது எண்பத்தி ஒன்று, இப்போ நைனு கிடைக்கும். Divide x into x square plus eight x minus nine. இப்போ மேலே இருக்கிற டேர்மில் எக்ஸு, இந்த கீழே இருக்கிற டேர்ம் எக்ஸு கேன்சல் ஆகிடும். இப்போ nine into x plus nine divide இதை வந்து காரணிப்படுத்துகிறோம். இப்போ x square plus eight x minus nine இருக்குது. இப்போ இதை மல்டிபிள் பண்ணும்போது மைனஸ் நைன்னு வரணும், ஆட் பண்ணும்போது ப்ளஸ் எயிட்டுன்னு வரும். அப்போது ஒரு ஒம்பது ஒம்போதுன்னு பெருக்கிட்டோன்னா கழிக்கும் போது வந்து எயிட்டுன்னு வரணும், ப்ளஸ் எயிட்டு பெரியனோட சைன் எட்டு வந்துடும், பெருக்கும் போது மைனஸ் வந்துடும். இப்போ எக்ஸ் ஸ்கொயரு ப்ளஸ் எயிட் எக்ஸுக்கு பதிலாக minus one x plus nine எக்ஸுன்னு போட்டுக்கிறோம். Minus one x plus nine x minus nine nine into x plus nine divide இதுலேருந்து காமனாக எக்ஸ் வெளியே எடுத்துட்டோன்னா எக்ஸ் ப்ளஸ் ஒன்று, இதுலேருந்து காமனாக நைனை வெளியே எடுத்துட்டோன்னா எக்ஸ் மைனஸ் நைன்னு கிடைக்கும். சாரி எக்ஸ் காம் இங்கே எக்ஸு மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன் எக்ஸு ப்ளஸ் ஒன்றுன்னு மாட்டியாச்சு, மைனஸ் ஒன் எக்ஸ்ன்னு போடணும். இப்போ இங்கே வந்து மைனஸ் ஒன்று கிடைக்கும், இங்கே மைனஸ் எக்ஸ் மைனஸ் ஒன்று கிடைக்கும். இப்போ காமனாக இதிலேருந்து எக்ஸ் மைனஸ் ஒன்றில் எடுத்துடலாம். இப்போ இதிலேருந்து பகுதியில் என்ன இருக்குது, தொகுதியில் என்ன இருக்குது, x x plus nine divide x minus ஒன்று காமனாக வெளியே எடுத்துட்டோன்னா எக்ஸ் ப்ளஸ் நைன் இருக்கும். X nine into x plus nine x minus ஒன்று காமனாக எடுத்துட்டா எக்ஸ் ப்ளஸ் நைன் ரிமைனிங் இருக்கும். இப்போ எக்ஸ் ப்ளஸ் நைனும் எக்ஸ் ப்ளஸ் நைனும் கேன்சல் ஆகிடும். இப்போ remaining nine divide by x minus ஒன்றுன்னு கிடைக்கும். இதான் தேர்ட் சம்முக்கான ஆன்சர்.
அடுத்தது பயிற்சி மூணு புள்ளி நாலில் ஃபஸ்ட்டில் fourth substitution p square minus three p minus forty equal to இது வந்து இப்போ மல்டிபிள் பண்ணுறோம். காரணிப்படுத்தும் முறையில் பண்ணணும். மல்டிபிள் பண்ணிவிட்டு காரணிப்படுத்தல போடலாம். பி ஸ்கொயரு ஒன்று இருக்குது, இதோட மல்டிபிள் பண்ணணும். அப்போ மைனஸ் ஃபார்ட்டின்னு வரும். அடுத்தது கூட்டுனா மைனஸ் த்ரீன்னு வரணும். இப்போ எட்டஞ்சு எட்டஞ்சு நாற்பது. இப்போ மைனஸ் வரணும். அதனால் பெரிய குறியோட மைனஸ் போட்டால் பெருக்கும் போதும் எட்டஞ்சு நாற்பது மைனஸ் வந்துடும், மைனஸ் ரெண்டு ப்ளஸ்ஸு. கூட்டும் போதும் கழிக்கும் போதும் மைனஸ் பெரிய குறி மைனஸ் த்ரீன்னு வந்துடும். இப்போ பி ஸ்கொயரு மைனஸ் த்ரீ பிக்கு பதிலாக minus eight p plus five p minus ஃபார்ட்டின்னு கிடைக்கும். இப்போ இதில் காமனாக பியை வெளியே எடுத்துட்டோன்னா p minus eight plus five வெளியே எடுத்துட்டா பி மைனஸ் எட்டு அஞ்சு நாற்பது எயிட்டுன்னு வந்துடும். காமனாக இருக்குது. பி மைனஸ் எயிட்டை வெளியே எடுத்துட்டோன்னா ரிமைனிங் பி ப்ளஸ் ஃபைவ்னு கிடைக்கும். இதுதான் p square minus three p minus ஃபார்ட்டிக்கான value. அடுத்து வந்து த பகுதி எடுத்துக்கலாம். Two p cube minus twenty four p square plus sixty four p. இப்போ இதிலேருந்து காமனாக என்ன எடுக்கலாம்? டூ இருக்குது, பி இருக்குது. இதில் டூ டேபிளில் வரும், டூ டேபிளில் வரும், சிக்ஸ்டி ஃபோரு டூ டேபிளில் வரும். இப்போ இதில் வந்து பி காமனாக இருக்குது, அதை வெளியே எடுத்துக்கிறோம். அப்போ இங்கே வந்து பி ஸ்கொயர்னு வரும், மைனஸ் பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு பின்னு வரும், ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு ரெண்டு அறுபத்தி நாலு பி காமனாக எடுத்துட்டோம், பி வராது. இப்போ டூ பி, இப்போ இதை வந்து காரணிப்படுத்தும் முறையில் போடணும். பெருக்குனா முப்பத்தி ரெண்டு வரணும், கூட்டுனா மைனஸ் பன்னெண்டு வரணும். இப்போ எத்தனை பதின எட்டுனா முப்பத்தி ரெண்டு போடலாம். இப்போ கூட்டுனா ரெண்டு பக்கம் மைனஸ் போட்டால் கூட்டுனா மைனஸ் பன்னெண்டுன்னு வந்துடும். பெருக்கும் போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். இப்போ பி ஸ்கொயரு மைனஸ் டுவெல் பிக்கு பதிலாக minus eight p minus four p, இந்த முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு அப்படி வரும். இப்போ டூ பி இதுலேருந்து காமன் என்ன வெளியே எடுக்கலாம்னா பி எடுக்கலாம். அப்போ பி மைனஸ் எயிட்டுன்னு கிடைக்கும். இதிலேருந்து மைனஸ் ஃபோரை வெளியே எடுத்தோம்னா பி மைனஸ் எட்டுனா முப்பத்தி ரெண்டு எயிட்டுன்னு கிடைக்கும். இப்போ இதிலேருந்து காமனாக என்ன இருக்குது? P minus eight p minus eight இருக்குது. பி மைனஸ் எட்டு வெளியே எடுத்துடலாம். ரிமைனிங் வந்து பி மைனஸ் ஃபோர்னு கிடைக்கும். இது இப்போ ப பகுதியோடைய வேல்யூவு. இப்போ ரெண்டுத்தையும் எடுத்து சால்வ் பண்ணிக்கலாம். சம் என்னென்னா p square minus three p minus forty divide two p cube minus twenty four p square plus sixty four p.
இப்போ இதோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சோம்? P minus eight into p plus five. P minus eight into p plus five divide, இதோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சோம்? Two p into p minus eight into p minus four. இப்போ பி மைனஸ் எயிட்டும் பி மைனஸ் எயிட்டும் கேன்சல் ஆகிடும். ரிமைனிங் இருக்கிறது அப்படியே வரும். P plus five divide two p into p minus four. இதுதான் இதோட எளிய வடிவு. இதை எளிய வடிவில் சுருக்கியாச்சு.